ஆசிரியர்களாக இருக்கிற நாம் நல்ல தொடுதல் கெட்ட தொடுதல் எது என்பதை நாம் பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் புரிந்து கொள்வது என்னவென்றால், வலித்தால் அது கெட்ட தொடுதல், வலிக்காவிட்டால் அது நல்ல தொடுதல் என்று. ஆனால் இது எப்படிப்பட்டது என்பதை நாம் பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். மற்றொரு நோக்கம் ஆசிரியர்கள் மனதில் கொள்வது என்னவென்றால், பெண் பிள்ளைகளுக்கு மாத்திரம் இதை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று. இரு பாலருக்கும் நல்ல தொடுதல் எது கெட்ட தொடுதல் எது என்பதை நாம் நிச்சயம் கற்றுக் கொடுக்க வேண்டும். யார் நம்மை தொடலாம், யார் நம்மை தொடுவதற்கு அனுமதிக்க வேண்டும், நம் உடம்பில் எந்த பாகத்தை யார் யார் எப்பொழுது தொடலாம் என்பதை நாம் பிள்ளைகளுக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்க வேண்டும். முதலில் நம் தாய்க்கு நம்மை தொடும் அனுமதி இருக்கிறது என்று இரு பாலருக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். சில பிள்ளைகள் வளர்ந்த பின்பு தாயும் தங்களை தொட அனுமதிப்பது இல்லை, அதுவும் நன்றுதான். தகப்பனும் ஒரு சில வேளைகளில் பிள்ளைகளை தொடலாம், அதிலும் சில வயது தாண்டிய பின்பு தொடக்கூடாது என்பதை நாம் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். உறவினர்கள் நம்மை தொடும் பொழுது பெற்றோருக்கு முன்பாக நம்மை ஒரு விதத்திலும், பெற்றோர் இல்லாத சமயத்தில் ஒரு விதத்திலும் நம்மை தொடுவார்கள். ஆனால் இதை நிச்சயம் நம் பெற்றோரிடம் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்படி சிறு பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணுபவர்கள் பெற்றோர் முன்பதாக பிள்ளைகளை அழகாக நடத்துவார்கள். ஆனால் பெற்றோர் இல்லாத சமயத்தில் வேறு விதமாய் நடத்துவார்கள். ஆனால் பிள்ளைகளுக்கு இது புரிய வேண்டும். பெற்றோர் இருக்கும் சமயத்தில் இப்படி நடக்கிறது, பெற்றோர் இல்லாத சமயத்தில் இப்படி நடக்கிறது என்று பிள்ளைகள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை நாம் தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் சிறு பிள்ளைகளுக்கு இதை பிரித்து பார்க்க தெரியாது. அது மாத்திரமல்ல, உன் பெற்றோரிடம் சொல்லாதே என்று சொல்லும் எந்த நபரையும் நம்பக்கூடாது என்பதை பிள்ளைகளுக்கு தெளிவாக நாம் கூறி வைக்க வேண்டும். அல்லது அந்த நபர் பிள்ளைகளை துஷ்பிரயோகம் பண்ணுவது தொடரும் காரியமாகவே இருக்கும் என்பதை பிள்ளைகளுக்கு நாம் முதலிலேயே எச்சரிக்கையாக கொடுத்துவிட வேண்டும். நல்ல தொடுதல் என்ன என்பதை நாம் முதலில் பார்க்கலாம். ஒரு மருத்துவரிடம் செல்லும் பொழுது அவர் நம்மை ஆராய்வது, நம் உடலை ஆராய்வது நல்ல தொடுதலாகும். சில நேரங்களில் ஸ்டெத்தஸ்கோப் வைத்து நாம் மூச்சு விடும் பாகங்களை அவர்கள் பரிசோதிப்பார்கள். அது எப்பொழுதும் நல்ல தொடுதல் தான். அல்லது நாம் ஒரு கோச்சிங்காக செல்லும் பொழுது, ஒரு விளையாட்டு பயிற்சிக்காகவோ அல்லது ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ்க்காகவோ போகும் பொழுது, அதிலும் அவர்கள் நம்மை தொடும் பொழுது அது நல்ல தொடுதல் தான். சில சமயம் இதிலும் கெட்ட தொடுதல் வரும். அதை பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, நம் பெற்றோர்கள் அல்லது நம் உடன் பிறந்தவர்கள் நம்மோடு உறவாடும் பொழுது, நம்மை தொடும் பொழுது அது எப்பொழுதும் நல்ல தொடுதல் தான். நம் உறவினர்களும் நம் கன்னத்தை கிள்வது அல்லது நம்மை அன்பாக தோளில் தட்டுவது எப்பொழுதும் நல்ல தொடுதல் தான். ஆசிரியர்கள் பிள்ளைகள் நல்லபடியாக ஒரு காரியத்தை முடிக்கும் பொழுது சொல்வார்கள் அல்லவா, குட், வெரி குட் என்று. அது எல்லாம் நல்ல தொடுதல் தான். ஆனால் அது எப்பொழுது வரம்பு மீறுகிறது என்று பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இதை பிள்ளைகளுக்கு நாம் தெளிவுபடுத்தவும் வேண்டும். ஏனென்றால் எப்பொழுது யார் தொட்டாலும் பிள்ளைகள் ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலைக்குள் வந்துவிடக் கூடாது. அது மாத்திரமல்ல, நம்மை தொடும் பொழுது இந்த இடத்தில் தொட்டால் எனக்கு பிடிக்கவில்லை என்று அந்த பிள்ளை உணரும் பொழுது அதை நிச்சயம் யாரிடமாவது சொல்ல வேண்டும். எந்த இடத்தில் தொட்டால் எனக்கு பிடிக்கவில்லை என்று பிள்ளைகள் சொல்லும் பட்சத்தில் பிள்ளைகளை நாம் தொந்தரவு செய்யக்கூடாது. மற்றவர்களுக்கு சாதாரணமாக கை கொடுப்பது ஒரு நல்ல காரியம் என்பதை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த கை கொடுப்பது கூட அதிக நேரம் நீண்டுவிடக்கூடாது என்பதையும் நாம் அந்த பிள்ளைகளுக்கு உணர்த்தி கொண்டே தான் இருக்க வேண்டும். அல்லது பிள்ளைகளுக்கு அது என்னவென்று, அதன் விளைவுகள் என்னவென்று புரியாமலே போய்விடும். நம் குடும்பத்தில் கூட, ஆசிரியராகிய நம் குடும்பத்தில் கூட நம் பிள்ளைகளையோ அல்லது நம் உறவினர்கள் நம் பிள்ளைகளையோ கட்டி அணைப்பார்கள். அப்படி நாம் கட்டி அணைக்கும் பொழுது நம் அன்பை வெளிப்படுத்துகிறோம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் பெரியவர்கள் இல்லாத இடத்தில் பிள்ளைகளுக்கு சங்கடம் கொடுக்கும் விதத்தில் யாராவது பிள்ளைகளை கட்டி அணைத்தால் அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவிக்க வேண்டும் என்பதை நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பெரியவர்கள், நம் பெற்றோர் முத்தமிடும் பொழுது அது பாசத்தின் அடையாளம் என்பதை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சில சமயத்தில் சின்ன பிள்ளைகளுக்கு தாத்தாக்கள் முத்தமிடும் பொழுது அவர்கள் மீசை குத்தும் பொழுது அவர்கள் அதை தேய்த்து கொள்வார்கள். இதில் தவறு ஒன்றும் இல்லை. தாத்தாவின் பாசம் வெளிப்படுகிறது. பிள்ளைகளுக்கு அதில் ஒரு சிறிய சங்கடம் ஏற்படுகிறது. அது தவறல்ல. ஆனால் உள்ளிலிருந்து ஒரு சங்கடம் ஏற்படும் பொழுது அது நிச்சயம் தவறு என்று பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
அடுத்து நல்ல தொடுதலை தெரிந்து கொள்ளும் ஆசிரியர்களாகிய நாம் கெட்ட தொடுதலையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பிரயாணப்படும் பொழுதோ அல்லது ஒரு இடத்தில் இருக்கும் பொழுதோ யாரோ ஒருவர் நம் உடல் பாகத்தை தொடும் பொழுது நமக்கு ஒரு விதமான எரிச்சல் உண்டாகிறது அல்லது ஒரு விதமான உள் உணர்வு உண்டாகிறது என்றால் அது நிச்சயம் கெட்ட தொடுதலாக தான் இருக்கும். பெற்றோர்கள் இருக்கும் பொழுது ஒரு பாகத்தை தொடுவது, பெற்றோர்கள் இல்லாத சமயத்தில் ஒரு பாகத்தை தொடுவது என்பது நிச்சயம் கெட்ட தொடுதல் என்று நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதேபோல் ஆடைகளை விலக்கி தொடும் முயற்சியில் ஈடுபடுவதும் கெட்ட தொடுதல் ஆகும். நாம் வேண்டாம் என்று சொல்லும் பொழுது நான் உன்னை நிச்சயம் தொடுவேன் என்று முற்படுவதும் கெட்ட தொடுதல் ஆகும். பிரயாணப்படும் பொழுது ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் கைகளையோ அல்லது அவர்கள் உடல் உறுப்புகளையோ நம்மேல் உரசும்படி முயற்சி செய்வதும் கெட்ட தொடுதல் ஆகும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கட்டாயப்படுத்தி நம்மை தொட முயற்சிப்பது, அது மாத்திரமல்ல, நாம் பிறரிடம் காட்ட விரும்பாத உறுப்புகளை தொடுவது அல்லது காயப்படுத்துவது நிச்சயம் தவறான தொடுதலாய் இருக்கும். அது மாத்திரமல்ல, அறைவது, துப்புவது, அடிப்பது, கிள்ளுவது எல்லாமே தவறான தொடுதல்தான். நம் உடலை வைத்து மற்றவர்கள் உடலுக்கு எந்த தீமையும் வரக்கூடாது. அப்படி ஏதாவது தீமை ஏற்பட்டால் அது எல்லாமே கெட்ட தொடுதல் தான் என்பதை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்மை தொட்டு விட்ட பின்பு இதை வெளியே சொல்லக்கூடாது, பெரியவர்களிடம் சொல்லக்கூடாது என்று சொல்லும் பொழுது அது நிச்சயம் கெட்ட தொடுதல் தான். நம்மை ஒரு கேலி பொருளாக வைத்துவிட்டு பலர் முன் நம்மை தொட்டு நம்மை சங்கடமாக உட்படுத்தும் சூழ்நிலைகள் எல்லாமே தவறான தொடுதல் தான். இந்த சூழ்நிலைகளை எப்படி நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல தொடுதல் மற்றும் கெட்ட தொடுதலை விளக்குவதற்கான செயல்முறை செயல்பாடுகளை நாம் பார்க்கலாம். ஒரு எளிய முறை, இரு பொம்மைகளை நாம் வைத்து கொள்ளலாம். ஒரு ஆண் பொம்மை, ஒரு பெண் பொம்மை என்று. அதன் உறுப்புகளை நாம் சுட்டிக்காட்டி பிள்ளைகளுக்கு இதை நாம் விளக்கலாம். அல்லது நாம் கரும்பலகையில் நாம் ஒரு படத்தை வரைந்து கொள்ளலாம். அதை எந்த பாலினமும் குறிப்பிடாமல் ஒரு ஸ்கேர் க்ரோ போல் வரைந்து கொண்டு அதில் நாம் பாகங்களை குறித்து அதன் மூலம் நாம் கற்றுக் கொடுக்கலாம். அல்லது இரு பிள்ளைகளை முன்னால் அழைத்து இரு பெண் பிள்ளைகளை அழைத்து ஒருவரை ஆணாக பாவித்து நாம் கற்றுக் கொடுக்கலாம். இருவரையும் பெண்ணாக கூறிக்கூட நாம் கற்றுக் கொடுக்கலாம். ஏனென்றால் ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்கள் கூட ஒருவரை ஒருவர் தொடுவதிலும் ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது என்பதை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பிள்ளைகள் முன்வந்து செய்யும் பொழுது அவர்கள் அதை அதிகம் புரிந்து கொள்வார்கள். இன்னொரு முறை என்னவென்றால், நாம் பிள்ளைகளை எழுத சொல்லலாம். ஏதோ ஒரு மொழியில் அவர்களுக்கு எந்த மொழி வசதியாக இருக்கிறதோ அதில் எழுத சொல்லலாம். என்ன பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள், இதை ஏன் அவர்களால் சமாளிக்க இயலவில்லை என்பதை அவர்கள் எழுதி கொடுக்கலாம். பெயர் இல்லாமலும் எழுதி கொடுக்கலாம். இப்படி பெயர் இல்லாமல் வருவதனால் நாம் அதை வகுப்பறையில் வாசித்து எல்லா பிள்ளைகளுக்கும் இதை நாம் கற்றுக் கொடுக்கும் பொழுது இதே பிரச்சனை இன்னொரு பிள்ளைக்கு இருந்தால் அவர்களுக்கும் எதிர்கொள்ளும் சூழ்நிலையை புரிந்து கொள்வார்கள். நாம் அந்த கடிதத்தை வாசித்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒருவேளை இன்று கடிதம் கொடுத்தால் 2 நாட்களுக்கு பிறகு கூட நீங்கள் அதை பற்றி வகுப்பில் பேசலாம். ஆனால் நிச்சயம் பேச வேண்டும். ஏனென்றால் எழுதி கொடுத்த பிள்ளை காத்து கொண்டிருக்கும் எதிர்பார்ப்போடு ஆசிரியர் நமக்கு ஒரு பதிலை கொடுப்பார் என்று. அதனால் நம்மை நம்பி இருக்கும் பிள்ளைகளுக்கு சமூக அக்கறையுடன் இக்கல்வியை நாம் கொண்டு செல்வது மிக முக்கியமாய் இருக்கிறது. அடுத்து அசர்ட்டிவ் ஸ்கில்லை எப்படி நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதாவது இல்லை என்று சொல்லும் திறமை. தங்களுக்கு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படும் பொழுது வேண்டாம் என்று சொல்லும் ஒரு தைரியமும் மனப்பக்குவமும் பிள்ளைகளுக்கு ஏற்பட வேண்டும். இந்த பெரியவர் என்னை தொடாவிட்டால், நான் தொட அனுமதிக்காவிட்டால் இந்த நல் காரியங்கள் எனக்கு நடக்காது, அல்லது இவர்கள் என்னை தொட நான் அனுமதிக்காவிட்டால் இவர்கள் என்னை இப்படி பழி வாங்கி விடுவார்கள் என்று ஏதோ ஒரு பயத்தையோ ஏதோ ஒரு யோசனையோ நாம் வளர்த்து கொள்ளக்கூடாது. அதை விட்டுவிட்டு யார் தொட்டாலும் எவர் தொட்டாலும் நமக்கு பிடிக்காவிட்டால் வேண்டாம் என்று சொல்லும் மனப்பக்குவத்தை பிள்ளைகளுக்கு நாம் வளர்த்துவிட வேண்டும். எச்சூழ்நிலையும் வேண்டாம் என்று சொல்லுவதற்கு பிள்ளைகளுக்கு தைரியம் வேண்டும்.